நிலா என்ன பண்ணுறாங்க, திரும்ப ரிட்டர்ன் போயிட்டு இவங்க இந்த பக்கமாக தானே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு பக்கமும் தேடுறாங்க. திரும்பவும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்போது பல்லவனுடைய அம்மா இங்கே தான் எங்கேயோ இருக்காங்க அப்படின்றத நிலா புரிஞ்சுக்கிறாங்க. நிலா அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜை வந்துட்டு தேட பார்க்கலாம், அது மூலமாக ஏதாவது நமக்கு கிடைக்குதா அப்படின்ற மாதிரி செக் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதான் அந்த பக்கமாக இங்கே ராகவ் வராங்க. ராகவ் அங்கே நின்றுட்டு இருக்க நிலாவை பார்த்ததும் நிலா இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டாப் பண்ணுறாங்க. ஏ ஹாய் நிலா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் நிலா பக்கத்தில் வர ஹாய் ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ராகவுக்கு நிலா மேலே ஒரு சின்ன காதல் இருக்க தான் செய்து அது நிலா கிட்ட எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம இங்க ராகவ் இருந்துகிட்டு இருக்க சமயம் வாங்க நிலா அப்படின்னு இங்க வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. எங்க வீடு இங்க பக்கம் தான், நான் கூட எங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்திருக்கேன், ஆனா நீங்க தான் என் வீட்டுக்கு வந்ததே கிடையாது, வாங்க நிலா அப்படின்னு சொல்லி கூப்பிட இட்ஸ் ஓகேங்க நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லும்போது அட வாங்கன்னு சொல்றேன்னு அப்படின்னு சொல்லும்போது நிலா அந்த இடத்துல தன்னுடைய வண்டியை போட்டுட்டு இங்க ராகவ் கூட பைக்லையும் அந்த கார்ல போறாங்க. அங்கேருந்து தன்னுடைய வீட்டுக்கு ராகவ் தன் அந்த நிலாவை உள்ள கூட்டிட்டு போக நிலா ராகவ் வீட்டுக்கு உள்ள போறாங்க. உள்ள போனதுக்கு பிறகு நிலா வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இதோ வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு வராங்க. இல்லை நிலா சின்ன ஒர்க் இருந்தது அதான் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு வச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காராங்க. என்ன அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாயிட்டே கேட்க, இல்லை ஒரு முக்கியமான ஒருத்தவங்களை பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா தெருவில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி இருங்க ஒரு நிமிஷம், அம்மா ஒரு காஃபி கொண்டு வாங்க, கூடவே எனக்கும் ஒரு காஃபி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உள்ளேருந்து வர்றது யாருன்னு பார்த்தா பல்லவனுடைய அம்மா. அவங்க தான் எங்கள் வேலைக்காரியாகவும் இருக்க செய்கிறாங்க. இதை பார்த்ததுமே இங்கே நிலாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. நிலா அவங்கள பார்த்ததும் எழுந்து நிற்க, என்ன நிலா உட்காருங்க முதல்ல அப்படின்னு சொல்லி போது இங்கே நிலா உட்கார, எந்தாங்கம்மா காப்பி எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கொடுக்குறாங்க. நிலாவும் அதை வாங்கிட்டு அவங்கள அதிர்ச்சியோட பார்க்க, என்ன நிலா இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா என்ன, இல்லை இவங்களே பார்த்துட்டு இருக்கீங்களே அதான் கேட்டேன்னு சொல்ல, ஆமான்ற மாதிரி நிலா தலையாட்ட, இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு ஆள் சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதும் நிலாவுக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. நிலா அவங்கள பார்த்துட்டு சரி அப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பவும் முயற்சி பண்றாங்க. என்ன நிலா உடனே கிளம்புறீங்க, இவங்க சமையல் ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும், ரொம்ப அருமையாக சமைப்பாங்க, வடநாட்டிலேருந்து வந்தவங்க, அவங்களுடைய டேஸ்டெல்லாம் ரொம்ப பக்காவாக இருக்கு, கொஞ்சம் நீங்கள் இருந்து சாப்பிட்டுட்டு போனால் நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்ல, இல்லைங்க நான் இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா அவசர அவசரமாக கிளம்ப, இருங்க நிலா நான் உங்களை அதுவரையும் கொண்டு வந்து ட்ராப் பண்ணுறேன்னு சொல்ல, இல்லை பக்கம் தானே நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா தன்னுடைய வண்டியை எடுத்துட்டு நேராக அங்கேருந்து கிளம்பவும் செய்கிறாங்க. நிலாவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்கு. இப்போ ராகு வீட்டில் தான் பல்லவனுடைய அம்மா வேலை பார்க்குறாங்க, இவங்க ஏன் இங்கே வந்தாங்க, இவ்வளோ தூரம் வந்தவங்க எதுக்காக பல்லவனை வந்து பார்க்கல, ஏன் பல்லவனுடைய அப்பாவையும் வந்து பார்க்கல, என்ன நடக்குது இங்கே, ஏன் இங்கே இருக்காங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்வி நிலாவுக்குள்ள ஓடுது. நிலா அந்த வருத்தத்துல அந்த ஒரு கஷ்டத்துலையும் நேரா நடேசன் கிட்ட போய் கேள்வி கேட்கலான்னு போய் பார்த்தா நடேசன் அந்த பக்கமா வரதை நிலா கவனிச்சுட்டே இருக்காங்க. இவர் எதுக்கு இங்கே வராரு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஓரமா இங்கே நடேசனுக்கே தெரியாம வண்டியை திருப்பிட்டு அந்த ஒரு பாதையில நின்றுகிட்டு இருக்க நடேசன் அவங்களை தாண்டி அந்த இடத்துக்கு போக அந்த ஒரு சந்து மாதிரி இருக்க பாதையில திரும்ப அந்த லேடி வந்துட்டு எல்லா பொருட்களையும் வாங்கணும் அப்படின்றதுக்காக கடைக்கு கிளம்பிட்டு அந்த இடத்துக்கு வராங்க.
அப்பதான் நடேசன் அவங்கள பார்த்து பேசவும் செய்கிறாங்க. நடேசன் அவங்கள பார்த்து பேசிகிட்டு இருக்க அதை அப்படியே தன்னுடைய ஃபோனில் வீடியோவும் எடுக்க செய்ய, அப்போது இவர் தான் இவங்களை இங்கே வரவும் செஞ்சிருக்காரு, வரவழைச்சது மட்டும் இல்லாமல் இவங்களை வேலைக்காரியாக இந்த வீட்டில் சேர்த்து வைக்கிறதும் இவர் தான் போல அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. அங்கேருந்து அவங்க போனதுக்கு பிறகு நிலா டக்குன்னு இங்கே நடேசன் முன்னாடி போய் நிற்கிறாங்க. நடேசனுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. என்னம்மா நீ எங்கம்மா இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிங்க கேட்க, என்ன நீ எங்கே போனாலும் ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கவ அப்படின்னு சொல்லும்போது உடனே தான் ஃபோனில் இருக்க வீடியோ எடுத்து காட்ட நடேசன் முகத்தில் அப்படியே அதிர்ச்சி ஆகுது. இந்த நேரத்தில் இடத்துல எதுவுமே பேச முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இங்கே வேற இடத்துக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு நிலா வந்து நடேசன் கிட்ட கேட்குறாங்க, உண்மையை சொல்லுங்க, பல்லவனுடைய அம்மா இங்கே தான் இருக்காங்கன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு, நீங்கள் அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராமல் அவங்க இருக்க இடத்துக்கு நீங்கள் வந்து பார்த்துட்டு போறீங்கன்னா அப்போ நீங்கள் தான் அவங்கள வீட்டு வேலை செய்யறதுக்கு இங்கே சேர்த்து விட்டுருக்கீங்க அப்படி தானேன்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா சத்தியமாக எனக்கு அது ராகவுடைய வீடுன்னு எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்ல, ஓ அப்படி இல்லைன்னா வேற எங்கேயாவது சேர்த்து விட்டுருப்பீங்க அப்படி தானேன்னு சொல்லி கேட்க, உண்மையை சொல்லுங்க, எதுக்காக நீங்க அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாமே, உங்க ரெண்டாவது மனைவியும் உங்களை விட்டு ஓடி போயிட்டாங்கன்னு தானே ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் பேச செஞ்சாங்க, இப்போ நீங்க என்னடானா அவங்கள வீட்டுக்கும் கூட்டிட்டு வராம பல்லவன்கிட்டையும் உண்மையை சொல்லாம எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, உங்க பல்லவனையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்க, இல்லைம்மா அது வந்துன்னு சொல்ல, இப்போவாது என்கிட்ட உண்மையை சொல்லுங்க, இதுக்கப்புறம் எதையும் மறைக்காதீங்க அப்படின்னு நிலா கெஞ்சுறதுனால, அவங்க என்னுடைய மனைவியா இருந்தா தானம்மா நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து எல்லார்கிட்டையும் என்னுடைய மனைவியை அறிமுகப்படுத்த முடியும்னு சொல்ல, நிலாவுக்கு இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கேட்டதுமே அவங்க முகமெல்லாம் வாடி போக அதிர்ச்சியில அப்படியே நின்றுட்டே இருக்க, என்ன நான் சொல்றது உனக்கு புரியலையான்னு சொல்லிட்டு நடேசன் விஷயத்த சொல்றாங்க. ஆமாம்மா வடநாட்டு பொண்ணு தான், ஆனால் நான் அவங்கள பார்த்ததே பல்லவனோட தான். பல்லவனும் அவங்களும் வெளியூர்ல இருந்தப்போ தான் நானும் அந்த ஊருக்கு இங்கே லாரி ஓட்டிட்டு போகும்போது அவங்கள எனக்கு தெரிஞ்சது. உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ஓடி வந்து என் லாரியில் ஒளிஞ்சதுனால எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் எனக்கு விஷயமே தெரியும். அதுக்கப்புறம் அவங்க விஷயத்த சொன்னதுக்கு பிறகுதான் வேற வழி இல்லாமல் நான் பல்லவன் கூட அவங்க அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பல்லவன் கூட நானும் இங்கே இருக்கிறது என்னை தேடி வர என் புருஷனுக்கு தெரிஞ்சிட்டுனா பெரிய ஒரு கஷ்டமாக போயிடும். அது எனக்கும் என் பல் பிள்ளைக்கும் பெரிய ஆபத்தாக இருக்கும். அதனால் நான் ஒரு இடம் என் பிள்ளை ஒரு இடம் இருக்கிறதா சரியாக இருக்குன்னு பல்லவனை ஏங்கிட்டே விட்டுட்டு அவங்க அம்மா எங்கே போனவங்க திரும்பி வரவே இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நீ சொன்னது போல் நானும் அவங்கள ரோட்டில் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கே விஷயம் தெரிஞ்சுது. பல்லவனை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் திரும்ப வந்திருக்காங்கன்றத தெரியும். பல்லவனுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது. அதே நேரத்தில் அவங்களும் பல்லவனை தூரம் இருந்தே பார்த்துட்டு போகணும்னு ஆசைப்பட்டதுனால தான் நான் இந்த ஏற்பாட்டை பண்ணினேன். எப்படியாச்சும் பல்லவனை அவங்க கிட்ட கொண்டு வந்து காட்டணும்னு நினச்சிட்டே இருந்தேன். தூரமாக இருந்தாலாவது அந்த அம்மா பார்த்துட்டு போகட்டுமேன்னு தான் நான் நினச்சேம்மா. ஆனால் அதுக்குள்ளே நீ பார்த்து இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு நடேசன் சொல்ல, நடேசன் சொன்ன விஷயம் அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிறாங்க இங்கே நிலா. அப்போ நீங்கள் சொன்னது போல பல்லவனுக்கு நீங்கள் அப்பா இல்லையான்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா அப்படின்னு சொல்லும்போது அந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சால் இன்னும் உடஞ்சி போயிடுவான். அதனால தான் அந்த விஷயத்தை பற்றி கூட நான் அவன்கிட்ட சொல்லலை. அன்னைக்கு கூட அவங்க அம்மாவை பற்றி தப்பாக பேசும்போது ஆத்திரத்துல கோவத்துல தான் நான் அந்த விஷயத்த சொன்னேன். ஆனா நான் அப்பா இல்லைன்னு தெரிஞ்சா இந்த குடும்பத்துக்கே சம்மந்தம் இல்லாத ஆளா நம்ம இருக்கோமேனு ஒரு குற்ற உணர்ச்சியும் ஒரு கொடூரமான வலியும் அவனை கொன்னுடும். அதனால தான் நான் அந்த விஷயத்தை பத்தி பேசலன்னு சொல்ல நிலாவுக்கு பெரிய பெரிய அதிர்ச்சி இங்க நடேசன் சொல்ல சொல்ல கொடுத்துட்டே இருக்கு. வழியில அவங்க நின்றுட்டே இருக்காங்க. என்ன மன்னிச்சிருமா, நான் இந்த விஷயத்தை பத்தி வீட்டுல யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொல்ல, இவ்வளோ பெரிய விஷயத்த நான் எப்படி சொல்லுவேன்னு நிலா உடஞ்சு போய் நிற்க, எங்க நிலா அவங்கள நடேசனை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நிலா வந்துட்டு வெளியே வராங்க. என்ன இருந்தாலும் இவ்வளோ பெரிய தப்பை செஞ்சிருக்க கூடாது. அவங்க அம்மாவுக்கும் இங்கே பல்லவனை பார்க்கணும்னு ஆசை இருந்திருக்கும். அவங்க அம்மாவை பார்த்து தனியாக பேசுவோம் அப்படின்னு நினச்ச நிலா இங்கே ராகவுடைய வீட்டுக்கு ராகவ் இல்லாத நேரம் பார்த்து போகவும் செய்கிறாங்க. வாங்கம்மா உங்ககிட்ட தனியாக பேசணும்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு வரவும் செய்கிறாங்க. இல்லை நான் எங்கேயும் வெளியே வர மாட்டேன்னு சொல்ல உங்கள் பையன் பல்லவனை பார்க்க உங்களுக்கு ஆசையாக இருக்கான்னு சொன்னதை கேட்டதுமே அவங்க அம்மா திகைச்சு போய் நின்று பார்க்க வாங்கன்னு சொல்லி இங்கே கூட்டிட்டு போகவும் செய்கிறாங்க. இதை தான் பல்லவன் படிக்கிற காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை பார்க்கறதுக்காக கல்லூரிக்கு போன நிலா அங்கே வெளியே வர பல்லவன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்க தூரமாக நின்று அவங்க அம்மா பல்லவனை பார்த்து சந்தோஷப்படவும் செய்கிறாங்க. என்னுடைய பிள்ளையை நான் பார்த்துட்டேன்னு அவங்க மனசார திருப்தி அடையவும் செய்கிறாங்க. கண் கலங்கி நிற்கிறாங்க. பல்லவன் கொஞ்ச நேரத்தில் நிலா கிட்ட பேசிட்டு கிளாஸ்க்கு போக, உங்க பையனை பார்த்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, உன்னால என் பையனை நான் பார்த்துட்டேமான்னு சொல்லி சந்தோஷப்பட, ஆமா நீ யாருமா இப்பவாச்சும் சொல்லுன்னு சொல்லி கேட்க, நான் தான் நடேசன் வீட்டு பையன், இங்க ரெண்டாவது பையன் சோழனை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கவ அப்படின்னு சொல்லும்போதும் ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தவும் செய்றாங்க. ஆமா நீங்க எதுக்காக இப்படி ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க, யாருக்காக பயந்து இப்படி ஓடுறீங்கன்னு சொல்ல, என் புருஷனுக்காக தாம்மா அப்படின்னு சொல்ல, ஏன் என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, என் புருஷனுக்கு நான் ரெண்டாம் தரம், நான் அவரை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்றதை விட அவர் ரெண்டாம் தரமா என்னை யாருக்கும் தெரியாம வச்சு குடும்பம் நடத்துனான்னு சொல்ல, என்ன சொல்றீங்கன்னு சொல்லி கேட்க, என்னையவே அவர் ஏமாத்தி தாமா வாழ ஆரம்பிச்சாரு. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு என்ன கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி என் கூட வாழ ஆரம்பிச்சாரு. பிறகுதான் அவர் கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருக்கிற விஷயமும் எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறமா எனக்கு ஒரு பையனை பிறந்தா எங்க நான் சொத்துல பங்கு கேட்டு வந்துருவனோ அப்படின்ற ஒரு பயம் அவருக்குள்ள இருந்துச்சு. இங்க பல்லவனை காட்டி மிரட்டி அவங்க குடும்பத்தை சிதைச்சிருவனோன்ற ஒரு பயமும் இருந்துச்சு. அதுக்காக தான் என்னையும் என் பையனையும் கொலை பண்றதுக்கு ஆளை ஏற்பாடு பண்ணவும் செஞ்சாரு. அது தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் அந்த ஊரை விட்டு ஓடி வரவும் செஞ்சேன் அப்படின்னு சொல்ல, ஆமா நீங்க எந்த ஊர்ல இருந்தீங்க அப்படின்னு கேட்க, திருவண்ணாமலைன்னு சொல்லும்போது நானும் திருவண்ணாமலை தான் அப்படின்னு நிலா சொல்றாங்க. நிலா சொன்னதை கேட்டதும் திருவண்ணாமலையில எந்த இடம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, திருவண்ணாமலையில அது ஒரு இடமா, எதுக்குமா அதெல்லாம் இப்போ வேண்டாம், நான் பழசெல்லாம் மறக்கணும்னு நினைக்கிறேன், அந்த ஆளுடைய தொந்தரவு எனக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் ஓடி வரவும் செஞ்சிருக்கேன்னு சொல்ல, அதை கேட்டதும் நிலாவும் அதிர்ந்து போய் நிற்க, என்ன இருந்தாலும் பெத்த பையனையே கொலை பண்றதுக்கு ஒரு அப்பா இப்படி துரத்திட்டு அலைகிறார் நினைக்கிறப்பதான் எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாவே இருக்கு. இன்னமும் பல்லவனுக்கு ஆபத்து வரும் நினைச்சுதான் நீங்க ஒதுங்கி நிக்கிறீங்களான்னு கேட்க, ஆமான்ற மாதிரி உங்க அம்மாவை சொல்ல, நீங்க எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க போறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியலம்மா, ஆனா ஓடிக்கிட்டே இருக்கேன், ஓடிக்கிட்டே தான் இருந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். இதை கேட்ட நிலாவுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் போயிடுது. சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க திரும்பும்போது தான் அவங்க கையில இருக்க பர்ஸ் அப்படியே கீழே விழுகுது. அதுல இருக்க போட்டோவை பார்த்த நிலா அதிர்ந்து போறாங்க.
இதில் இருக்குது இதாம்மா பல்லவனுடைய அப்பா அப்படின்னு சொன்னதும் நிலாவுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. ஏன்னா பல்லவன் பல்லவன் அம்மா அவங்க கூட இருக்கிறது இங்கே மனோகர், அதாவது நிலாவுடைய அப்பா. இதை பார்த்த நிலாவுக்கு பேரதிர்ச்சியாக இருக்கு. இது அப்படியே ஷாக்காகி நின்றுட்டே இருக்காங்க. இதான் இதான் நீங்கள் சொன்ன ஆளான்னு சொல்லி கேட்க ஆமாம் அப்படின்றாங்க. இவங்க ஃபோட்டோ எதுக்கு இன்னும் நீங்கள் வச்சிட்ருக்கீங்கன்ற மாதிரி நிலா பார்க்க, அதுக்கு உடனே அவங்க நீ பார்க்குற விதமே எனக்கு புரியுதுமா, என்னம்மா இவ்வளோ குறை சொல்கிறாளே, ஆனாலும் புருஷன் ஃபோட்டோவை இப்படி கையிலே வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காளேன்னு தானே அப்படின்னு சொல்ல, ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆச்சு என் புள்ள அப்பா எங்கன்னு வந்து கேட்டா அதுக்கு இந்த ஒரு ஃபோட்டோ மட்டும் தானம்மா இருக்கு அப்படின்னு சொல்ல நிலா அதை கேட்டு அதிர்ந்து நிற்க, நிலா நீ செஞ்ச இந்த நல்லதுக்கு நான் பெரிய நன்றி கடனே பட்டிருக்கேன், நிச்சயமாக சொல்கிறேன் பல்லவன் ஒரு நாள் அவன் என்னை புரிஞ்சுப்பானா என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் இன்னைக்கு பல்லவனை பார்த்த சந்தோஷம் என் வாழ்நாள் முழுக்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போகவும் செய்ய நிலா அழுகுறாங்க. அந்த இடத்துல கதறி துடிச்சு அழுகவும் செய்ய நிலா அழுது அழுது அவங்க கண்ணெல்லாம் முகமெல்லாம் செவந்து வீங்கியும் போயிடுது. அப்போ நிலா இப்படி அழுதுட்டு அதே இடத்துல அங்கனே உட்காந்துருக்க வீட்டுக்கு இன்னும் நிலா வரலையே, எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்னு தெரியலேன்னு ஒரு பக்கம் சோழன் துடிச்சு போகிறாங்க. என்ன ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்றாங்க, எங்கே என்னாச்சுன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் சோழன். அதானே நிலா எங்கே இன்னும் காணோம், நடந்த பிரச்சனையில் ஏதாச்சும் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி இங்கே இன்னொரு பக்கம் நடேசனுக்கு சிந்தனைகள் எல்லாம் வேற பக்கம் போகவும் செய்தோம். அப்போ பல்லவன் என்னுடைய தம்பி தானா, இப்போ எதுக்காக இவ எங்கள் அப்பா எதுக்காக இந்த மாதிரியான துரோகத்தை எங்கள் அம்மாவுக்கு பண்ணணும், என் அப்பா எதுக்காக இப்படி இந்த குடும்பத்தை அழிக்க இந்த அளவுக்கு அலையணும், இப்படி ஏகப்பட்ட கேள்வி நிலா மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. நிலா அழுதுகிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு வராங்க. கரெக்டாக வண்டியோட வந்து நிற்கிற நிலாவை பார்த்ததும் என்னங்க சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டீங்க, ஒரு ஃபோன் கூட பண்ணலை, ஃபோனாவது எடுத்துருக்கலாம்லங்க அப்படின்னு சோழன் சொல்லும்போது நிலா எதுவுமே பேசாமல் உள்ளே போக என்னாச்சுங்க ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நேராக பல்லவன் பக்கத்தில் போகிறாங்க. பல்லவன் பக்கத்தில் போக என்னாச்சு நீ ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது நிலா டக்குன்னு பல்லவன் மேலே சாஞ்சு ஒன்று அழுக, அப்பா என்னாச்சு பண்ண பக்கத்தில் இருக்க எங்கள் சேரன் அப்புறம் பாண்டியன் எல்லாருமே நிலா பக்கத்தில் ஓடி வர, அண்ணி என்னாச்சு அண்ணி ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லைடா பல்லவா அப்படின்னு கண்ணை தொடச்சிக்கிட்டு, இல்லை எனக்கு கூட பிறந்தவங்கன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் தான் இருந்தான், ஆனால் அவனுமே நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் நினச்சிருக்கானே தவிர எனக்காக அவன் அதிகம் எதுவும் செஞ்சதில்லை, ஆனால் நீ எனக்கு தம்பி மாதிரிடா பல்லவா அப்படின்னு நிலா சொல்ல சொல்ல அங்கே பல்லவன் ஒரு மாதிரி ஃபீல் ஆகுறாங்க. என்ன நீ திடீர்னு இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு சொல்ல, இல்லைடா பல்லவா இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து என்கிட்ட அதிகமாக அட்டாச்மெண்ட்டோட இருக்கிறது நீ தானே, அதுக்கப்புறமா சேரன் அண்ணா, உண்மையை சொல்லப்போனால் உன்னுடைய அன்பு பாசம் இது எல்லாமே எனக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், ஒருவேளை அதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்கு வந்திருப்பேணும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு உள்ளே போக அண்ணியே வித்தியாசமாக பேசுகிறாங்க. ஏன் என்னாச்சு அன்னிக்கு அப்படின்னு பல்லவன் யோசனையோட நிற்கிறாங்க. இவன் ஏன் இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணி பேசிட்டு போறா, இப்போ சேரன் தான் சேரன் அண்ணா தான் அவளுக்கும் அண்ணனா இருந்ததுன்னா கடைசியில் பல்லவனையும் தன்னுடைய தம்பின்னு சொல்லிட்டு போகிறான். அடுத்து எனக்கு என்ன முறை வச்சு கூப்பிட போகிறாளோ தெரியலையே அப்படின்னு சோழன் பயந்து போய் நிற்கிறாங்க. உள்ளே போன நிலா கதவை சாத்திட்டு ஓன்னு அழுகுறாங்க. இப்போ இதுக்கு என்ன நடக்க போகுது, ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுது, இப்படி ஏகப்பட்ட குழப்பம் இங்கே நிலாவுக்குள்ளே ஓடவும் செய்து. ஆனால் பல்லவனை அவங்க அம்மா கூட சேர்த்து வச்சாகணும் அப்படின்ற மாதிரி நிலா யோசிக்கிறாங்க. அதே நேரத்தில் தன்னுடைய அப்பா தான் பல்லவனுக்கும் அப்பான்னு நிலாவுக்கு தெரிய, அதாவது பல்லவனுக்கு தெரிய வந்தால் என்ன ஆகுன்ற மாதிரி யோசிக்கவும் செய்கிறாங்க.